Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் தாலப்பருவத்தின் ஆறாவது பாடலை இங்கே நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். கார்குழலை இடப்பாகம் முடித்தவளே, முக்காலம் முழுதறிய படித்தவளே, பார்ப்புகழும் பார்வதியே, பரமசிவன் பத்தினியே, ஆணவத்தை உலகமாயை ஒழித்தவளே, உனதடியார் துயருற்றால் துடித்தவளே, தொல்வினைகள் தொடராமல் துயர் நீக்கும் சுந்தரியே. தொடர்வது மீனாளும் மதுரை மீனாட்சியின் தாலப்பருவத்தின் ஆறாவது பாடல். காரில் பொழிமழை நீரில் சுழியெறி கழியில் சிறு குழியில் கரையில் சுரைப்பொரு திரையில் தலைப்பிரி கண்டலில் வண்டலில் நெற்போரில் களநிறை சேரில் குளநிறை புனலில் பொறு கயலில் பொழிவில் சுருள்புரி குடலில் கணிகையர் குழையில் பொறுகயல் போய் தேரில் குமரர்கள் மார்பில் பொலித்தரு திருவில் பொருவில் வரிச்சிலையில் திரள் புய மலையில் புலவி திருத்திட ஊழ்த்த முடித்தாரில் பொருத்திடு மதுரை துறைமகள் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. கார் மேகம் பொழியும் மழைநீர் சுழித்தோடி ஆறாகக் கடலில் சேரும் கழிமுகப் பகுதியிலும் கழிமுகப் பகுதியின் குழிகளிலும் நீர்க்கரைகளிலும் கரைகளில் மோதும் அலைகளிலும் நீரலை மோதலாகிய மடலை விரிக்கும் தாழையிலும் பெண்கள் கூடி விளையாடும் ஆட்டத்திலும் குவிந்துள்ள நெற்போரிலும் களத்திலும் உழவர் வீட்டு நெற்களஞ்சியத்திலும் குளம் நிறைய உள்ள நீரிலும் துள்ளிக் குதிக்கும் மீனைப் போல பூ மலர்ச்சோலை போன்ற சுருண்ட கூந்தலை உடைய கணிகையர்கள் காதுடன் சென்று போரிடும் மீன்கள் தேரோட்டிச் செல்லும் இளைஞர் நெஞ்சிலும் செல்வச் சிறப்பிலும் ஒப்பு உயர்வற்ற உயர்ந்த வரிக்கட்டை உடைய வில்லிலும் உருண்டு திரண்ட மலை போன்ற தோள்களிலும் ஊடல் தீர்க்க முயலுகையில் உதிர்ந்து சிந்தும் மலர்களை உடைய தலைமாலையோடும் போய் போரிடும் மாமதுரை செல்வமகள் தாலோ தாலேலோ. தமிழ்ச்சங்கம் வளர்த்த தளிர் பொன்கொடி தாலோ தாலேலோ.
பாண்டியர்கள் கொடிச்சின்னம் மீன், மதுரை தெய்வம் மீனாட்சி. மீனாட்சி ஆளும் மதுரையில் மீனின் ஆட்சி எங்கெல்லாம் எப்படியெல்லாம் நிகழ்கிறது என்கின்ற கற்பனை கவிச்சித்திரம் உள்ள பாடலாக அமைந்துள்ளது. இப்பாடலில் மீன் போன்ற கண்கள் காதளவு நீண்டிருப்பதை காதோடு போர் செய்யும் கண்கள், அதாவது மீன்கள் என்கிறார் குமரகுருபரர். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். கார் மழைமேகம், கழி கழிமுகப் பகுதி, திரை அலை, கண்டல் தாழை, வண்டல் விளையாடும் இடம், தேர் களஞ்சியம், பொரு போரிடும், கயல் மீன், கணிகையர் பொருட்பெண்டிர், குழை காது, திரு செல்வம், வரிசிலை கட்டமைந்த வில், புலவி ஊடல், திருத்திட தீர்க்க, ஊழ்த்த உதிர்த்த, முடித்தார் தலைமாலை, துறைமகள் செல்வமகள். தொடரும் நேரம் இயலான இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
காரில் பொழிமழை நீரில், காரில் பொழிமழை நீரில், சுழியரி கழியில் சிறு குழியில், சுழியரி கழியில் சிறு குழியில், கரையில் சுரைபொரு திரையில், கரையில் சுரைபொரு திரையில், தலைபிரி கண்டலில் வண்டலில், தலைபிரி கண்டலில் வண்டலில், நெற்போரில் களநிறை சேரில், நெற்போரில் களநிறை சேரில், குளநிறை புனலில் பொறு கயலில், குளநிறை புனலில் பொறு கயலில், பொழிவில் சுருள் பொறி குயலில், பொருவில் சுழல் பொறி குழலில், கணிகையர் குழையில் பொறு கயல் போய், கணிகையர் குழையில் பொறு கயல் போய், தேரில் குமரர்கள் மார்பில், தேரில் குமரர்கள் மார்பில், பொலிதரு திருவில் பொருவில் வரிச்சிலையில், பொலிதரு திருவில் பொருவில் வரிச்சிலையில், திரள் புயமலையில் புலவி திருத்திட, திரள் புய மலையில் புலவே திருத்திட, ஊர்த்த முடித்தாரில், ஊழ்த்த முடித்தாரில் பொறுத்திடு மதுரை துறை மகள், பொறுத்திடு மதுரை துறை மகள். தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ. சங்கம் வளர்த்திட நின்ற பொலன்கொடி, சங்கம் வளர்த்திட நின்ற பொலங்கொடி தாலோ தாலேலோ. மதுரை துறை மகள் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலங்கொடி தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது கூடல் மாநகரமாம் மதுரையில் நடைபெறும் மார்கழி மாதத்தில் நடைபெறும் திருவிழா குறித்த செய்திகளாகும். இம்மாதத்தில் எண்ணெய் அபிஷேக விழாவானது நடத்தப்படும். புது மண்டபத்தில் இவ்விழாவானது 9 நாட்கள் நடத்தப்படும். அருள்மிகு மீனாட்சி அம்மை சித்திரை வீதிகளில் திருவுலா செல்லுதல் வழக்கம். திருவாதிரை அன்று ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். பஞ்ச சபைகளில் இருந்தும் நடராஜ மூர்த்தங்கள் அலங்கரிக்கப்பட்டு மாசி வீதிகளில் திருவுலா எடுத்துச் செல்லப்படுவர். அஷ்டமி நாளன்று இறைவரும் இறைவியும் ரிஷப வாகனத்தில் கோட்டை வீதிகளில் திருவுலா வருவர். திருவெம்பாவை விழாவில் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் ஓதுவார் பெருமக்களால் 10 நாட்களுக்கு இசைக்கப்படும். உன்னுடன் இணைந்துவிட்டால் கேள்விகள் கேட்க மாட்டேன், அவ்வாறு எனச் செய்ய பொறுப்பு நீ வகிக்க வேண்டும் மீனாட்சி தாயே என்ற பிரார்த்தனையுடன் இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.